இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான நான்வெஜ் ரெசிபி தான் செய்ய போகிறோம். இந்த ரெசிபி வந்து நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட், மதியானம் லஞ்சு, நைட்டு டின்னர்னு 3 வேளையுமே வச்சு சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது ஆட்டு எலும்பு குழம்பு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஆட்டு எலும்பு குழம்பு செய்கிறதுக்காக நான் 1/4 கிலோ போல் ஆட்டு எலும்பு வாங்கியிருக்கேன். இது கூடவே கொஞ்சம் கொழுப்பும் சேர்த்து வாங்கியிருக்கோம். கொழுப்பு சேர்த்து இந்த குழம்பு வைக்கும் போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கட்டாயம் இது கொஞ்சம் கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ ஆட்டு எலும்பு குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு குக்கரில் ஏற்கனவே சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற ஆட்டு எலும்பையும் கொழுப்பையும் இதோட சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம நல்லா தாராளமாக 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கோங்க.
2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை நறுக்கி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை நறுக்கி சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒன்றை வந்து நறுக்கி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் போல் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. மட்டன் மசாலா அரை ஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் போல் சீரகத்தூள் சேர்த்துடலாம். இந்த ஆட்டு எலும்பு வேகிறதுக்காக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 1.5 டம்ளர் போல் தண்ணி சேர்த்துருக்கேன். மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கலாம். குழம்பு வைக்கும் பொழுதும் நம்ம உப்பு சேர்ப்போம், அதனால் இங்கே கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம குக்கரை மூடி இந்த ஆட்டு எலும்பு வேகிறதுக்காக 5லேருந்து 6 விசில் போல் வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து 2 பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்பூன் போல் தனியா, 1/4 ஸ்பூன் போல் மிளகு, அரை ஸ்பூன் போல் சீரகம், அரை ஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இது கூடவே நம்ம ஒரு 10லேருந்து 12 சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுருங்க. 2 கீத்து போல் தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூட 2 ஏலக்காய், ஒரு 10 முந்திரி பருப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இது வந்து ரொம்ப செவக்கணும்லாம் அவசியம் இல்லை. சும்மா லைட்டாக சூடு ஏறி வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கும் பொழுதே நம்ம எடுத்து மிக்சரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மைய இந்த போல் அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம குழம்பு வைக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோம். நல்லெண்ணெய் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 2 பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, 2 கிராம்பு சேர்த்து 1/4 ஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 10 வந்து நறுக்கி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புதினா தழை, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். ஒரு அரை ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அரைச்சி வச்சுருக்கிற மசாலா சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிடலாம்.
வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுருங்க. குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்துடலாம். மசாலாலேருந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் லைட்டாக தெரிய ஆரம்பிக்கும் பொழுது நம்ம ஆட்டு எலும்பை வந்து வேக வச்சுருக்கிறத இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு இந்த எலும்பு குழம்பு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அதை பார்த்துட்டு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 1.5 டம்ளர் போல் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுருங்க. குழம்பு நல்லா கொதிக்கணும், அதனால் நல்லா கலந்து விட்டுருங்க. இது கொஞ்சம் கொதி வரும் பொழுதே ஒரு கொத்து கருவேப்பிலையும் கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு இதை மூடி வச்சிடலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. மசாலா வாசனைலாம் நல்லா போயிட்டு குழம்போட வாசனை வர ஆரம்பிச்சிடுச்சு. இதை நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து மறுபடியும் கொஞ்சம் போல் கொத்தமல்லி தலையை சேர்த்துட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து கொதிக்க விடுங்க. இப்போ நம்மளுடைய சுவையான ஆட்டு எலும்பு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இது இட்லி, தோசை, இடியாப்பம், ஆப்பம், சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சாதத்துக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பிரியாணிக்கு கூட இதை சாப்பிடலாம். இந்த ஆட்டு எலும்பு குழம்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டையும் எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சந்திராஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸோட அப்டேட் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நான் இன்னொரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.